ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டு மூணு கமெண்ட் செக்ஷன் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பீட்ஸ் வந்து நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ ரேட் ஆகுது, அப்புறம் பீடுக்கு வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறது, அப்புறம் நீங்கள் வச்சுருக்கிற மெட்டீரியல்லாம் வந்து கருத்து கருத்து போகுமா, அதாவது தண்ணி பட் தண்ணி பட்டால் அது வந்து லைஃப் வருமா அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது, நான் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கேன். நிறையா பேருக்கிட்ட நான் வந்து இதை பற்றி மெசேஜ்லேயே நான் வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நான் வந்து இல்லை நீங்கள் எங்கே வாங்குறீங்க, அவ்வளோ ஹோல்சேல் ரேட்டு, எல்லாருக்கிட்டேயும் இந்த சேம் கொஸ்டின் வரும். ஆனால் வந்து நம்ம எங்கே இருக்கிறோன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து பொருள் வாங்குறது. இங்கே ஆன்லைன்லலாம் ஆப்ஷன்லாம் கிடையாது. நீங்கள் ஆன்லைன் ஆப்ஷனில் வந்து விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. யூடியூப்லேயே கூட நிறைய பேர் வந்து பீட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி நீங்கள் சேனல் பார்க்கலாம். அப்படி இல்லை ஹோல்சேல் ரேட்டுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கூகுள்லேயோ இல்லை பக்கத்துலேயோ சர்ச் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் நியரஸ்ட்டாக இருக்கிற வந்து இந்த டைலரிங் மெட்டீரியல் ஷாப்பு, அப்புறம் பீட் பிஸ்னஸ், இது ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இருக்கிற இடம், இது மாதிரி பிளேஸை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸ் வரும். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து சர்ச் பண்ணி போய் கேட்டு பாருங்கள். இல்லைன்னா கா எப்படியும் அதில் காண்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கெல்லாம் கால் பண்ணி கேட்டு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஹோல்சேல்லே பக்கத்துலேயே கிடைக்குதுன்றப்போ உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது மேலே நமக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஹையஸ்ட் ரேஞ்சில் வாங்கி நம்ம பீட் பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் சர்ச் பண்ணி பாருங்கள். பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களா இருந்தால் மட்டும் இங்கே வந்து நேரு ஸ்ட்ரீட்டில் ஜெய எம்போரியம் இருக்குது, பக்கத்துலேயே வந்து சித்ரா இருக்குது. இது ரெண்டு ஸ்டோரும் பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே சர்ச் பண்ணி பார்க்கலாம். வேறு ஏரியா, அதர் ஸ்டேட்டு, அதர் இதில் இருக்கிறவங்க, டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாது, லோ அடுத்த ஸ்டேட் அந்த இதுக்கெல்லாம் தெரியாது. நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து நியரஸ்ட்டுன்னு போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக மேக்ஸிமம் வந்துடும். இது மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுன்னு போடலாம், இல்லைனா டைலரிங் மெட்டீரியல்னு போடலாம், இல்லைனா பீட் பிஸ்னஸ் பீடு மெட்டீரியல்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் சர்ச்சு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து நிறையா உங்களுக்கு ம கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்கள். அடுத்தது ஒரு பீடுக்கு ஒரு ப்ரேஸ்லெட்டுக்கு எவ்வளோ பீடு கோக்குறது, நிறைய வீடியோ வந்து நான் போட்டுட்டேன். பீடு வந்து ப்ரேஸ்லெட் வீடியோ, இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோன்ற மாதிரி ஷார்ட்ஸு வந்து டிசைன் பீட் bracelet design போட்டுக்கிட்டு வரேன். ஏன்னா பீடு வந்து பேசிக்காக எப்படி கோக்கணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் வந்து அதில் எப்படி நம்ம டிசைன் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் நமக்கு நிறைய டிசைன் வந்து இது பண்ணும். அதே மாதிரி நம்ம வாங்குகிற பீடை பொறுத்து வந்து ப்ரைஸ் வந்து முன்ன பின்ன நிறைய இருக்கும். நமக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸுன்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இல்லை ஃபிஃப்டி, சில இடத்துக்கிட்ட ஃபார்ட்டி கூட இருக்கலாம். ஹோல்சேலுக்கு போயிட்டோம்னா ஃபார்ட்டி கூட இருக்கலாம், தேர்ட்டி கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் நான் வாங்கின இடத்துட்ட ஃபஸ்ட்டு ஃபா ஸ்டார்டிங் வந்து ஃபார்ட்டி ருபீஸில் தான் நான் வாங்கினேன். அதில் வந்து மொத்தமாக வந்து தொண்ணூத்தெட்டுலேருந்து நூறு பீடு கிட்ட வரும். நான் ஒவ்வொரு பீடும் வந்து என்னுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். அதிகப்படியாக நான் பட்டு வாங்கலை. சில பீடெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு கூட பீடு இருக்குது. நம்ம வந்து நம்மளுடைய கை சைஸை அளந்துக்கணும். இந்த கை ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதை அளந்துக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட டேப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பேங்கில் எடுத்து வச்சு அது உள் பக்கமாக எல்லா பீடையும் வரிசலாக போடு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து டூ பாயிண்ட் ஃபோருக்கெலாம் இருபது பீடு, அதாவது பேங்கிள் சைஸ் சொல்கிறேன், டூ பாயிண்ட் ஃபோர்னா இருந்தால் இருபது பீடு வரும். Two point six, two point eight, two point six, twenty two இல்லை டுவெண்ட்டி ஃபோர், அதுக்கு மேலே வந்து எப்படியும் டுவெண்ட்டி ஃபோர் பீட்ஸாவது நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நடுவில் நடுவில் நீங்கள் வேறு ஏதாவது பீடு வந்து மிக்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி பீடு வந்து குறையும். ஓகேவா? இது இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம இந்த இது வந்து இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பீடு. இந்த பீடு வந்து நீங்கள் எத்தனை மணி கோக்குறீங்க? இப்போ நூறு பீடு வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பதை வந்து நாலாக பிரிச்சுக்கிங்க, அதில் எவ்வளோ வருது, அப்புறம் எலாஸ்டிக்கோட ரேட்டு ப்ளஸ்ஸு உங்களோட ஒர்க்கிங் காஸ்ட்டு, இது மூணையும் நீங்கள் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ஒர்க்கிங் காஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணுறவங்க வந்து மேக்ஸிமம் ஒரு டென் ருபீஸ்க்குள்ளே போட்டுக்குங்க, அதுக்கு மேலே போட முடியாது. ஏன்னா நீங்கள் அதுக்கு மேலே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து அதிகப்படியாக போயிடும். அப்புறம் உங்கள்கிட்ட வாங்குறவங்க குறைஞ்சிருவாங்க. மேக்ஸிமம் ஃபைவ் ருபீஸ் இல்லை டென் ருபீஸ் போட்டுக்கலாம் இந்த பீட் பிஸ்னஸ்க்கு. அப்புறம் நம்ம வந்து எந்தெந்த மெட்டீரியல் வாங்குறோன்றதை நீங்கள் எழுதி வச்சுக்கிங்க. ஒரு மெட்டீரியல் வாங்குறோன்னா அதனோட ப்ரைஸ் எவ்வளோன்னு நமக்கு தெரியணும். அதெல்லாம் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிங்க. அது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இது பீடு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து செயின் இது வாட்டர் ப்ரூஃபான்னு கேட்டு கேட்டாங்க. அதாவது சீக்கிரம் கருத்து போகுமா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கருத்து போகாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வரோம். இதுலேயே லோ குவாலிட்டியும் இருக்குது, ஹை குவாலிட்டியும் இருக்குது, ஆன்டிக்லேயும் இருக்குது. நம்ம எந்த பொருளை வாங்குகிறோமோ அதை பொறுத்து இதனுடைய இது லைஃப் வந்து இருக்கும். இது வந்து கோல்டு கிடையாது, இது நார்மலாக ஜுவல்லரி மேக் பண்ணுற ஒரு மெட்டீரியல் தான். கோல்டு சில்வர் தான் வந்து கருத்து போகாது. சில்வர் கூட கருத்து போகும். அதை நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை பொறுத்து இருக்குது. நம்ம வேர் பண்ணிவிட்டு நம்ம ப்ராப்பராக அதை வச்சுருந்தோன்னா அதனோட லைஃப் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கருத்து போகாது. என்னோடய கமெண்ட் பண்ணவங்களுக்கு நான் இதை வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் இது மாதிரி ஆன்டிக்கில் வரும். அதாவது இது அவ்வளோ சீக்கிரம் கருத்து போகாது. சீக்கிரம் எதுவுமே அதான் ஒரே ஒரு வார்த்தை தான், சீக்கிரம் கருத்து போகாது, அவ்வளோதான். ஆனால் நம்ம வந்து தண்ணியோ இல்லை மற்ற அதாவது ஹீட் ஹீட்டு பட்டால் மேக்ஸிமம் திடீர்னு சீக்கிரம் கருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஹாட் வாட்டர்லாம் நம்ம டைரெக்டாக இது பண்ணாலோ இல்லை ஏதாவது கெமிக்கல் பட்டாலோ அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது சீக்கிரம் கருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இது கருத்து போகாது. எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு லைஃப் வந்து இருக்கும், நம்ம வச்சுக்கிறத பொறுத்து இருக்குது. ஓகேவா? நான் தொடர்ந்து வீடியோ வந்து பீடு வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் வந்து இதை டக்குன்னு சொல்ல முடியல. கொஞ்சம் ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் நிறைய இஷ்யூஸால் நான் பண்ணலை. அப்புறம் ஸ்டிச்சிங்லாம் நிறையா வந்துச்சு. இந்த மாதம் எனக்கு ஓரளவுக்கு ஸ்டிச்சிங்லாம் வந்ததுனால நான் வந்து எனக்கு மெயின் வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன், நெக்ஸ்ட்டு ரெசின் பண்ணுறேன், அடுத்தது தான் பீட் பிஸ்னஸ் பண்ணுறேன். பீட் பிஸ்னஸ் வந்து இங்கே லோக்கலில் அந்தளவுக்கு போகலை. நான் அதனால தான் ஆன்லைனில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப் பிஸ்னஸில், யூடியூப்பில் அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். புதுசாக பண்ணுறவங்களுக்கு நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வரும். நான் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் பண் எனக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது நான் ஒரு இடத்துட்ட வந்து ஒரு ஷாப்பில், ஒரு நார்மல் ஷாப் தான், அதில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ப்ரேஸ்லெட் தான் கொடுத்தேன். ஒரு நாலு அஞ்சு அப்படி தான் போகுது. அப்புறம் நான் அதை வந்து ரிட்டன் வாங்கிட்டேன். வாங்கிட்டு திருப்பி அந்த பீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ப்ராப்பராக அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னா நான் வந்து என்ன சொல்கிறதுனா, அது போகலைன்றப்போ நம்ம அதை அப்படியே வச்சுருக்க முடியாது. அதை திருப்பி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இப்போ போயிடுச்சுன்னா அவங்களோடது அவங்க பத்திரமா வச்சுக்கலாம். இப்போ போகலை, ஆனால் அது ஃப்ரெண்ட்ஷிப் டே இதுன்றதுனால வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் யாரும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டேவுக்காக பீட் பீடெல்லாம் வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் பீட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யோசிச்சு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் பண்ணக்கூடாதுன்னுலாம் சொல்லலை, ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கிட்ட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து காலேஜில் ஸ்கூலில் இது மாதிரி பேராக வாங்கி போட்டுக்கிறாங்களா, அது மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அப்படி எல்லாருக்கிட்டையும் பேசுங்க. அதே மாதிரி உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கலாம்.
இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நான் இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி உங்கள் டிசைன்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு மூவ் ஆகும். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கும் வந்து எல்லாமே கொஞ்சம் புதுசு தான். நான் வந்து இதில் சக்ஸஸ் கிடையாது. நான் இப்போ தான் இதில் நானும் பிகினர் தான். அதனால் வந்து எனக்கு ஒவ்வொரு நாள் அனுபவத்தை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு பிஸ்னஸாக பண்ணுறேன்றதுனால நீங்கள் பண்ணும்போது யோசித்து பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினா கூட இந்த வந்து பொருளோட விலையும் இந்த இதுவும் அதிகமாகிட்டே தான் இருக்குது. அன்றைக்கி போயிட்டு பீடு பார்க்குறேன், ஒரு நார்மல் கிறிஸ்டல் பீடு, அந்த ஒரு குட்டி குட்டி பீடு தான், அதுவே வந்து ஐம்பது ருபீஸ் கூட இல்லை, அது ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருக்கு. அப்புறம் ஒரு கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக டென் எம்எம் பீடு பார்க்க சூப்பராக இருந்துச்சு, ஒரு மாதிரி கிளாஸியாக அழகாக இருந்துச்சு. சரி வாங்கலாமான்னு பார்த்தா டூ ஃபிஃப்டி போட்டிருந்துச்சு. நான் வந்து இப்போ என்னென்னா, எனக்கு இது ரன்னிங்கில் ஓடுச்சுன்னா நான் அதை வாங்கி நான் சேல் பண்ணிவிடுவேன். ஆனால் எனக்கு இன்னமும் இது ஸ்டார்ட்டே ஆகலை. நான் இப்போ தான், அதாவது எப்படின்னா, நான் என்ன பண்ணுறேன்றதை இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து ஒரு டிசைனாக டிஸ்பிளே பண்ணால் தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்களும் பண்ணுறேன்னா உங்களோட டிசைன்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா டிஸ்பிளே பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கும் வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து கண்டினியூவாக வந்து டிசைன்ஸ் போட்டுட்ருக்கேன் ஷார்ட்ஸில். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.